Hi everyone, welcome to my channel Golden Life. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்காக. ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, Tanishqல எப்படி 0% wastage இல் ஒரு gst கம்மியாக ஒரு கோல்டு ஜுவல்லரியை பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு Tanishq ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ Tanishq app load ஆகிட்டுருக்கு. ஓகே, ஆப்குள்ளே வந்தாச்சு. இப்போது என்ன பண்ணணுன்னா, நோ ஸ்பின் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் மினிமமாக இருக்கும். நோ ஸ்பின் கேட்டகரிக்கு போயிட்டு நோ ஸ்பின்னா சோர்ட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் லோ டு ஹை பண்ணிட்டீங்கன்னா, இப்போது நீங்கள் பார்க்கும்போது அந்த தேர்ட் ஒன் 5040 இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோ ஸ்பின்னை சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த நோ ஸ்பின்னில் மட்டும்தான் நீங்கள் ப்ரைஸ் பிரேக்கப் பார்த்தீங்கன்னா making charge 403, GST 146, total 550 வருது. ஓகே, அதை ஓகே 5040 வருதா டோட்டல். ஓகே, இந்த ஜுவல்லரியை தான் நம்ம வாங்க போகிறோம். இதை கார்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி கார்ட்டில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆப் ஆல்ரெடி சைன்இன் பண்ணி அட்ரஸ்லாம் ஃபில் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போது எப்படி வந்து இந்த ஆஃபர் கிளைம் பண்ணணுன்னா, எல்லா நியூ யூஸருக்கும் welcome 500ன்னு ஒரு கூப்பன் தராங்க Tanishq. அதை நான் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய கூப்பன் welcome 500, அதை அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும் அங்கே 500 குறைஞ்சிருச்சு. ஸோ ஃபைனல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 4540. எல்லாமே ஆக்சுவலாக வந்து gst எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆகிடுது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் எல்லாம் அட்ரஸ்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் செக் அவுட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிருங்க. Okay, proceed to check out கொடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பேஜு. பேமெண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ண போகிறேன். நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஜிகோல்டு, கிஃப்ட் கார்டு கூட நீங்கள் ஆட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, நான் வந்து இன்றைக்கி சூஸ் பண்ண போகிறது பே ஆன்லைன். ஓகே, அதை சூஸ் பண்ணியாச்சு. ஓகே, இப்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து யூபிஐ ஆப் வழியாக தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ வந்து நான் pay by any UPI app அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கிறேன். ப்ரொசீட் டு பே கொடுத்துக்கோங்க. ஓகே, இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிற ஆப் பேர் என்னென்னா சூப்பர் மணி யூபிஐ. சூப்பர் மணி பயங்கரமாக கேஷ்பேக் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் இப்போது ரொம்ப பாப்புலராக இருக்க ஒரு ஆப்பு. இந்த ஆப் பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த ஆப்பில் தான் நான் இன்றைக்கி பே பண்ண போகிறேன். ஓகே, நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த அமௌண்ட்டை பே பண்ணிடணும். பே பண்ணிட்டா நம்ம ஆர்டர் பண்ணியாச்சு.
ஓகே, நம்ம
எல்லார் வீட்லேயும் அட்லீஸ்ட் ரெண்டு மொபைல் இருக்கும். ரெண்டு மொபைலில் இந்த ஆப்பை சைன்இன் பண்ணி நீங்கள் ரெண்டு நோஸ் பின் வாங்கினீங்கன்னா அதை இயரிங்ஸாக யூஸ் பண்ணலாம். GST plus wastage எதுவுமே இல்லாமல் நீங்கள் வாங்கின மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tanishq ஆப்பில் எனக்குமே இது ஃபஸ்ட் ஆர்டர். ஸோ அப்கமிங் வீடியோஸில் அன்பாக்சிங் அண்ட் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். Stay tuned. Thank you.